வாழப்பாடி அருகே விளாம்பட்டி காட்டுவளவு கிராமத்தில் சாலை வசதி செய்து தராத அரசு அதிகாரிகளை கண்டித்து தேர்தலை புறக்கணிப்பதாக கூறி பிளெக்ஸ் பேனர் வைத்ததால் திடீர் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் கிராமங்கள் முழுவதும் கருப்பு கொடி கட்டி அரசு அதிகாரிகளை கண்டித்து பிளெக்ஸ் பேனர் வைத்த சம்பவம் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே விளாம்பட்டி கிராமத்தில் காட்டுவளவு பகுதியில் மட்டும் சுமார் அறுபதுக்கும் மேற்பட்ட மலைவாழ் மக்கள் மற்றும் மற்ற வகுப்பினரும் வசித்து வருகின்றனர். அப்பகுதி மக்களுக்கு சாலை வசதி உள்ளிட்ட எந்த ஒரு அடிப்படை வசதிகளும் செய்து தரவில்லை என கூறி கடந்த முறை நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிப்பதாக பதாகை வைத்து கருப்பு கொடி கட்டி தங்களின் எதிர்ப்பை தெரிவித்தனர். அப்போது அங்கு வந்த அரசு அதிகாரிகள் சாலை அமைத்தும் அடிப்படை வசதி செய்து தருவதாக கூறியதால் போராட்டம் கைவிட்டதாக கூறப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் வாழப்பாடி வட்டாட்சியர், அயோத்தியப்பட்டினம் வட்டார வளர்ச்சி அலுவலர், துறை சார்ந்த செயற்பொறியாளர் என அரசு அதிகாரிகளிடம் பலமுறை மனு கொடுத்தும் பயனளிக்காததால் விரக்தி அடைந்த அப்பகுதி மக்கள் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் ஒன்று திரண்டு கூட்டாத்துப்பட்டி பிரிவு சாலையில் அடிப்படை வசதி வேண்டி பிளெக்ஸ் பேனர் வைத்து அதன் மீது கருப்பு கொடி கட்டி வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் சட்டமன்ற தேர்தலை புறக்கணிப்பதாக அப்பகுதியில் வைக்கப்பட்ட பதாகையால் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. பின்னர் சம்பவ இடத்திற்கு வந்த காரிப்பட்டி போலீசார் மற்றும் கிராம வட்டார வளர்ச்சி அலுவலர் மற்றும் வருவாய்த்துறையினர் அப்பகுதி பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி பிளெக்ஸ் பேனரை அகற்றம் செய்தனர். இதுகுறித்து வாழப்பாடி தாசில்தார் ஜெயந்தி கூறியதாவது: பொதுமக்கள் சொல்லக்கூடிய தனியார் நிலத்தினை அரசு எடுத்து சாலை அமைத்து தர முடியாது. பொதுமக்கள் சேர்ந்து அரசுக்கு நிலத்தை தாமாக முன்வந்து எழுதி கொடுத்தால் மட்டுமே அது சாத்தியம். மேலும் இந்த நிலத்தில் நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் உள்ளது. எனவே அப்பகுதி மக்கள் செல்லும் மாற்று பாதையினை சீரமைத்து தர நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார்.
நாங்கள் விளாம்பட்டியில் காட்டு வளவு, காந்தி நகர் காட்டு வளவில் குடியிருக்கோம். எங்களுக்கு ரோட்டு வசதியே பத்து பாஞ்சு வருஷமாக இல்லை. பிள்ளைங்க பள்ளிக்கூடத்துக்கும் நடந்து போகுது. அப்பயும் எதுவுமே எந்த நடவடிக்கையும் யாரும் எதுவுமே எடுக்கலை. எங்களுக்கு ரோடு வேணுங்க, ரோடு வசதி வேணும்.
ரோடு வேணும்.
எங்களுக்கு அடிப்படை வசதி எல்லா வசதியும் கவர்மெண்ட்டு செஞ்சு தரலன்னா நாங்கள் கவர்மெண்ட் பொருள் எல்லாமே அவங்கக்கிட்டேயே ஒப்படைக்கிறோங்க.
மனுலாம் கொடுத்துருக்கீங்களா?
மனுவில் நாங்கள் எல்லா குடும்பமும் சேர்ந்து கொடுத்துருக்கோம்.
எவ்வளோ,
எல்லாருமே
பத்து பத்து பாஞ்சு வருஷமாக.
எத்தனை குடும்பம் வசிக்கிறீங்க?
நாங்கள் ஒரு அறுபது குடும்பம் இருக்கிறோம். எங்களுக்கு அடிப்படை தேவை சுத்தமாக எதுவுமே இல்லை. கவர்மெண்ட் மூலிமா எங்களுக்கு எந்த அடிப்படை தேவையுமே வரல. அதனால் ரோட்டு வசதி இல்லை. குழந்தைங்க பெரியவங்க யாராக இருந்தாலும் உடம்பு முடியலன்னா நாங்கள் ரொம்ப தூரம் நடந்து வரதா இருக்குது. கண்டிப்பாக எங்களுக்கு ரோடு வசதி வேணும். இல்லைன்னா நாங்கள் கவர்மெண்ட் பொருள் எல்லாமே கொடுத்துட்றோம், ஒப்படைச்சிட்றோம். நாங்கள் ஓட்டு போட எந்த குடும்பமும் வரமாட்டோம். இரநூறு ஓட்டு இருக்குது, யாருமே ஓட்டு போட வரமாட்டோம். அவ்வளோதாங்க.
பேசுங்க.
சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் விளாம்பட்டி கிராமம் காட்டுவள பகுதியில் சுமார் இரநூறுக்கும் மேற்பட்ட வாக்கு வாக்குகள் உள்ளது. அறுபது குடும்பங்கள் அதிகமாக உள்ள அறுபது குடும்பத்துக்கு மேலே இருக்குது. அடிப்படை வசதி கூட எங்களுக்கு எந்த இதுவுமே இல்லை, இன்ன வரைக்குமே இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து எந்த அடிப்படை வசதி இல்லாமல் நூற்றி எட்டு, அதாவது உடல்நிலை சரியில்லை என்றாலும் கூட நாங்கள் போ அங்கே வெளியே ஒரு கிலோ ஒரு ஒரு கிலோமீட்டர் ஒன் ஒன் பாயிண்ட் டூ அப்போது போயிட்டு தூக்கிட்டு வந்து கட்டிலில் வச்சு நாங்கள் தூக்கிட்டு வந்து தான் நாங்கள் வந்து நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ்லேயே ஏற்ற வேண்டிய அவல அவல நிலையில் நாங்கள் இருக்கிறோம்.
அஞ்சு கிலோமீட்டர் மேலே வந்து தான் அவங்க
அதுபோல் இப்போ ரெண்டாயிரத்தி ஒம்பது ரெண்டாயிரத்தி ஒம்பது ஏப்ரல் பதினாலாம் தேதி ரெண்டாயிரத்தி ஒம்பது ஏப்ரல் பதினாலாம் தேதி பிடிஓ, அதாவது வட்டார வளர்ச்சி அலுவலர் அவர்கள் தானமாக கொடுத்த நிலத்தை அன்று முதல் இன்று வரை எந்த ஆக்கு ஆக்கிரமிப்பு அல்ல த அரசு பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு இன்று வரைக்கும் எடுத்துக் கொடுக்கவில்லை. அரசு அதிகாரிகள் பல முறை மனு கொடுத்து அரசு அதிகாரிகள் எங்களை எதுவும் ஒரு நாயை விட கேவலமாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட இப்போ இப்போ அரசு அதிகாரிகள் போன ரெண்டாயிரத்தி நாடாளுமன்ற கடந்த நாடா நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிக்கிறோம் என்று இதே போல் ஒரு பிளெக்ஸ் நாங்கள் வைத்தோம். அதுக்கு உண்டான எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. வந்து அரசு அதிகாரிகள் தாசில்தார் அம்மா, தாசில்தார் அனை வாழப்பாடி வட்டார வட்டாட்சியர், தாசில்தார் அம்மா, ஆர்டிஓ மற்றும் அனைத்து அனைத்து அரசு அதிகாரிகளுக்கும் நாங்கள் மனு கொடுத்தோம். ஆனால் இருந்தாலும் அவங்க எங்களை ஒன்றுமே கண்டுக்கவில்லை. நான் பண்ணித்தரோம், இப்போ எலெக்ஷனை ஒன்று வாபஸ் வாங்கிக்கோங்க, பண்ணித்தரோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அடுத்து அந்த எலெக்ஷன், அதாவது தேர்தல், அந்த தேர்தல் போனதுக்கு அப்புறம் இன்ன வரைக்குமே எந்த நடவடிக்கையுமே எங்களுக்கு எடுக்கலை. அதனால் நாங்கள் ஒரு அறுபது வாக்குகள் உள்ளது எங்கள் எங்கள் பகுதியில் அறுபது வாக்குகள் மேல் மேற் உள்ள சுமார் அறுபது வாக்கு இல்லை, சுமார் அறுபது அறுபது குடும்பங்கள் உள்ளது. இரநூறு வாக்குகள் அதிகமாக இங்கே எங்கள் பகுதியில் உள்ளது. அதனால் இப்போ அனைத்து அனைத்து மக்களும் அரசு அரசு ஆவணமான ரேஷன் அட்டை, ஆதார் கார்டு, என்ன ஆவணமோ நான் திரும்பவும் அரசிடம் ஒப்படைச்சு எங்களுக்கு வாழ்வாதாரமே இல்லை. அத்திப்பட்டி கிராமத்தை போல எங்கள் பகுதியே கிராமமே இல்லாமல் போய்விட்டது. அதனால் நாங்கள் இந்த வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை நாங்கள் அனைவரும் புறக்கணிக்கிறோம் என்று நான் உறுதியாக கூறுகிறேன்.